தாய் தமிழுக்கு வணக்கம். நல்லதொரு நிகழ்வு, எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் ஒருமித்ததாக தன்னுடைய பார்வையில் யோசித்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் திரு கோவிந்தராஜ ஐயா அவர்கள் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஒரு பேச்சரங்கம் தான். ஏனென்றால் வயது முதிர்ந்தவர்களோடு வயது குறைந்த ஒரு பத்து வயது மாணவியும் போட்டி போடுவது என்பது மிகவும் அரிதான ஒரு பேச்சரங்கம் இது. இருந்தாலும் எங்களால் இயன்ற அளவுக்கு எந்த கருத்துகள், அதாவது அந்த ஐந்து பேச்சினுடைய தொடக்கம், மொழியினுடைய சரளத்தன்மை, தலைப்புக்கேற்ற கருத்து, பேச்சினுடைய முடிவு, இவற்றின் அடிப்படையில் ஓரளவுக்கு எங்களுடைய மதிப்பெண்களை சரிவர கொடுத்திருக்கின்றோம். கண்டிப்பாக இதனுடைய தீர்ப்பும் சரியானதாகத்தான் இருக்கும் என்ற அளவிலேயே மிக விரைவில் உங்களுடைய முதல் இரண்டு மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுடைய பெயர்களை அறிவித்துவிட்டு பிறகு அனைத்து இந்த நிகழ்வில் பங்கேற்ற பேச்சரங்கத்தில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பேராளர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.